காய்ஸ், சம்மரில் நம்மளை கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு காட்டன் சாரீஸும் நமக்கு முக்கியம்தான். ஸோ that உங்களுக்காக காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்து வந்திருக்கோம். செம்ம சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் சாரி கலெக்ஷன் தான். பார்க்கும்போதே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைனோட ஒரு யூனிக்கான ஒரு க்யூட்டான பார்டர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு பார்டரோட வந்திருக்கு. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு தான். நமக்கு கீழே வந்து நல்லா கிராண்டான ஒர்க்கு, ப்ளஸ் மேலே வந்து சிம்பிளான ஒர்க்கு. ஆனால் பார்க்கறதுக்கே ரொம்ப ஜென்யூனாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த சாரியில் இருக்கக்கூடிய அனதர் கலர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? வாங்க பார்த்தலாம். இந்த சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே செம்ம யூனிக்கான ஒரு கலர்னு சொல்லலாம். சூப்பர்வான கலர்னு சொல்லலாம். பார்த்தோன்னே எடுக்கணும்னு தோன்ற கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா சாரீஸுமே உங்களுக்கு ரொம்பவே ஜென்யூனான ஒரு கலர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸில் மேபி கலர்ஸ் டிஃபர் தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் நேரில் அப்படியே பார்த்தோன்னே எடுத்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு செம்ம அழகான சாரீஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன். இந்த சாரியை வாங்கணும் அப்படின்னா வழக்கம் போல் நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட்.